Tribes நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பேச இடதுசாரி செயல்பாட்டாளர் தோழர் மருதையன் அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. எந்த விஷயத்துக்காகனா, அண்ணாமலை வந்து மும்பைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற மாநகராட்சி தேர்தல் ஒட்டி பாஜகவோட வேட்பாளர் ஆதரிச்சு பேசுறதுக்காக போகும்போது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து மகாராஷ்டிராவில் பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்துச்சு. அதாவது பாம்பே வந்து மகாராஷ்டிராவோட சிட்டி மட்டும் கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். அது பிரச்சனைக்காச்சு. அதன் தொடர்ச்சியாக வந்து அதுக்கு எதிர்வினையாக அங்கே இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரேவோட கட்சியும் சரி, uddhav thackeray வோட கட்சியும் சரி கடுமையான விமர்சனம் வச்சாங்க. சொல்லும்போது அவங்களோட பத்திரிகையில வந்து அண்ணாமலை மீண்டும் பாம்பேல காலை வச்சா காலை வெட்டுவோம், அவர் யார் வந்து எங்கள் மாநிலத்தை பற்றி பேசுறதுக்குன்ற மாதிரி விமர்சனங்களுக்கு ஆட்டமாக வச்சிருந்தாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் வந்து அவர் ஒரு தமிழ் இனத்தின் மகன், அவர் சொன்னால் அது அவரை மட்டும் சொல்றதா பொருள் கிடையாது, தமிழ் இனத்தையே வந்து இழிவுபடுத்துறதா பொருள், மிரட்டுறதா பொருள், அதனால அதுக்கான கடுமையான கண்டனங்கள் பெருசாக போட்டிருக்காரு. உங்களுக்கு நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த தமிழ் இனத்தின் மகன் அங்கே போய் செஞ்ச வேலை என்ன, அங்கே போய் பேசினது என்ன, அதை பற்றி சீமானுடைய கருத்து என்ன, அதை ஏதாவது இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரா?
அது அவர் தனிப்பட்ட கருத்து, அது ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்காக வன்முறையை கையாளக்கூடாதுன்னு இருக்காரு.
ஆமாம்மா, அதை இப்போ சீமானை பற்றியோ அவருடைய மனைவி மக்களை பற்றியோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லிடுறாரு. அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அதை நீங்கள் ஏற்கலாம் ஏற்காமல் போகலாம். அப்படி பேசுவார் அவர்?
அவருடைய நீங்க ஆச்சரியமா கேட்குறீங்க, அப்படிலாம் ஒருத்தர் பேச முடியுமான்னு. அப்படி பேசினதான் என்ன கூட தான் தேமாவனே அந்த மாவனே திட்டுறாங்க, நான் வாங்கிட்டு போலையா, நீ ஏன் திட்டிட்டு போ, அதெல்லாம் ஒரு அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
வா. ஆனால் அந்த சீமானுக்கு இருக்கிற பக்குவம் வந்து மராத்தியர்களுக்கு இல்லை.
இல்லை,
முதல்ல அண்ணாமலை என்ன பேசினார்? மும்பை மகாராஷ்டிரத்துக்குரிய சொந்தமான நகரம் மட்டுமல்ல,
அது ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டின்னு.
இன்டர்நேஷ்னல் சிட்டி. அது மராத்தியத்துக்கு சொந்தமான நகரமா இல்லையா? இங்கே தமிழ்நாட்டில் சென்னை தமிழ்நாட்டுக்குரிய நகரம் மட்டுமல்ல அப்படின்னு பேசினாக்கா நம்ம சும்மா இருப்போமா?
ஆமா
சீமான் சும்மா இருப்பாருன்றது அப்புறம் நம்ம சும்மா இருப்போமா? அப்போ நீ பேசின பேச்சுக்கு ஒரு எதிர்வினை வந்திருக்குது. காலை வெட்டிடுவோன்றது தான் மிகப்பெரிய பிரச்சனை. காலை வெட்டிடுவோன்னு எழுதுனது, இங்கே கால் வைத்தால் காலை வெட்டுவோம் அப்படின்னு எழுதுனது தான் பெரிய வன்முறை என்று சீமான் சித்தரிக்கிறார்.
ஆமா ஆ
அதை விட கொடிய வன்முறை தான் நம்ம அண்ணாமலை அந்த ஊரில் போய் அப்படி பேசுனது.
ஓ
என்ன இந்த அண்ணாமலையை பற்றி raj thackeray பேசுனது சும்மா ஒரு 10 செகண்ட் இருக்கும். அதுக்கு முன்னால் raj thackeray விவரிப்பது என்ன? அந்த நீண்ட பாம்பே மாநகராட்சி தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரம்.
தேர்தல்
அதில் வந்து எப்படி மும்பை நம்ம கையை விட்டு போயிடுச்சு, மகாராஷ்டிரா மாநிலமே போயிடுச்சு, மும்பையில் இருக்கிற எல்லாமே இப்போ தாராவியை கொடுத்துருக்கிறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற பவர் செக்டார், அங்கே இருக்கிற டேட்டா சென்டர், அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டு, அங்கே இருக்கிற துறைமுகம், இன்னும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலைகள் அத்தனையும் அதானி கையில் இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாரு. பட்டியல் போட்டு அத்தனையும் போயிடுச்சு அவனுக்கு. அப்போ நம்ம கையில் இது மொத்தமாக அடுத்தது பாம்பேயே நான் எடுத்துக்கிறேம்மா, அவனுடைய ஆட்களை தான் பிஜேபியினுடைய கவுன்சிலர்களாக நிறுத்தியிருக்கிறான், மொத்தத்தையும் அவன் கொண்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் 2014க்கும் 24க்கும் இடையில அதானியின் சொத்து எப்படி இந்தியா பூரா எப்படி விரிவடைஞ்சிருக்குது என்பதை சொல்லிட்டு வரும்போது தான், இப்படி இருக்கும்போது ஒரு ரசமலாய் ஒருத்தன் வந்து இங்கே இப்படி பேசியிருக்கிறான்,
பரவி இருக்கு. வேற எதுவும் வேற படவே கிடவேன்னு ஏதோ வார்த்தை வந்தது, அது என்ன?
படுவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. படுவேன்னாக்க தமிழில், நம்ம சென்னை தமிழில் மொழிபெயர்த்தா பாடு அப்படின்னு அர்த்தம்.
ஓ,
அதாவது ஆங்கிலத்தில் வந்து பிம்ப், அதை தமிழில் நம்ம மொழிபெயர்க்க வேணாம், பிம்புன்னு பொருள்.
ஓகே.
அதை வந்து அதனுடைய நேர்பொருளில் அதை வந்து அப்படி சொல்லலை அவர் அண்ணாமலையை.
ம். ஓகே.
அப்போ அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த நாட்டை கூட்டி கொடுப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா எல்லாரும்?
ஆமா
அந்த அர்த்தத்தில் தான் அதை அவர் சொல்லியிருக்கார். அப்போது அந்த மாதிரி கூட்டி கொடுக்குறவங்க அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து பம்பாய் மகாராஷ்டிரத்துக்கு மட்டும் சொந்தமானதல்ல அப்படின்னு பேசுனாக்கா அந்த ரியாக்ஷன் தான் வரும். நாம் அனைத்தையும் இழந்து விட்டோம் அப்படின்னு அவர் விளக்கி பேசுகிறார்.
ஆமா, இது இல்ல, அது வந்து ஒரு மகாராஷ்டிராவோட சிட்டி கிடையாது, ஒரு இன்டர்நேஷனல் சிட்டின்னு தானே அதை கம்பேர் பண்றாரு. ஏன் இவங்களுக்கு இவ்வளவு ஆத்திரம் வர்றதுக்கான காரணம் என்ன?
அதை இன்டர்நேஷ்னல் சிட்டின்னு மட்டும் சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை, அவ்வளோ ஒரு பெரிய குளோபல் சிட்டி பெருமைக்குரியதுன்னு சொன்னால் பரவாயில்ல.
ம்.
மகாராஷ்டிரத்துக்கு மட்டும் உரியதில்லைன்னா என்ன பொருள் அது?
ஓகே, அதுல என்ன பிரச்சனை பின்னாடி இருக்கு அது சொல்லுங்க.
அதன் பின்னால் இல்லை, அதனுடைய முக்கியமான பிரச்சனையே வரலாற்று ரீதியானது.
ம். ம்.
மகாராஷ்டிராவை சேர்ந்ததா இல்லையா பம்பாய் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்குது. தமிழ்நாடுக்கா மெட்ராஸு இல்லை ஆந்திராவுக்கான்னு இங்கே வந்து பிரச்சனை, நமக்கு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கும் போது அந்த பிரச்சனை வந்துருக்குது.
ஆந்திரா.
அங்கே வந்து மும்பையை கைப்பற்ற வேண்டும் என்பது குஜராத்தி பனியா முதலாளிகளுடைய திட்டம், கொடுக்கக்கூடாதுன்றது மராத்தியர்களுடைய கோரிக்கை.
ம்.
உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் தனியாக விடு என்ற ஒரு திட்டத்தையும் குஜராத்தி பனியா முதலாளிகள் வைத்திருந்தார்கள்.
ஒரு யூனியன் பிரதேசமா வச்சுக்கலாம்,
ஆமாம், அப்போ அதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு வந்து இந்த சம்யுக்த மகாராஷ்டிராவுக்காக, சம்யுக்த மகாராஷ்டிரான்னா ஒருங்கிணைந்த மகாராஷ்டிரா, அதற்கான கேம்பெயின்.
ஒருங்கிணைந்த
அதை முன்னின்று நடத்தியவர் இந்த தாக்கரே இப்போ இருக்கிறாங்களே, உங்களுடைய தாத்தா பிரபோதங்கர் தாக்கரே, பால் தாக்கரேனுடைய அப்பா, அவர் தான் அதை முன்னின்று நடத்துகிறாரு.
அப்பா.
அவர் ஒரு நான் பிராமின் மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த கண்ணோட்டத்தில் நான் பிராமின் கம்யூனிட்டிஸை இணைக்க வேண்டும் என்ற கண்ணோட்டம் உடையவர். டாக்டர் அம்பேத்கரோடு, எஸ்.ஏ. டாங்கேயோடு, கம்யூனிஸ்ட் தலைவர் எஸ்.ஏ. டாங்கேயோடு நெருக்கமான உறவில் இருந்தவர். இவங்க அத்தனை பேருமே சம்யுக்த மகாராஷ்டிராவில் இருந்தாங்க. அம்பேத்கருடைய கருத்தும் மும்பை வந்து மகாராஷ்டிரத்துக்கு சேர வேண்டும் என்பதுதான். இப்போ அண்ணாமலை சொன்ன கருத்தை அன்றைக்கு யார் சொன்னார்கள்?
ம்.
1954 பாம்பே சிட்டிசன்ஸ் ஃபோரம் என்ற ஒரு அமைப்பு. அந்த சிட்டிசன்ஸ் ஃபோரம் என்ற அமைப்பில் இருந்த சிட்டிசன்லாம் யாருன்னு கேட்டாக்கா குஜராத்தி பனியா முதலாளி தான் அங்கே சிட்டிசன், மற்றவங்களாம் சிட்டிசன் கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
அவங்க அந்த ஃபோரத்தில் கோல்வால்கர் போய் பேசுகிறாரு 1954. அவங்களுடைய கோரிக்கை வந்து பம்பாயை மகாராஷ்டிராவில் வைக்கக்கூடாதுன்றது, அதை ஆதரித்து கோல்வால்கர் பேசுகிறார். சரியா? அப்போ அண்ணாமலை வந்து திடீர்னு லூஸ்தனமாக பேசலை. ஃபட்னவிஸ் நம்ம சீமான் பயங்கரமாக பொங்குறாரு, ஃபட்னவிஸ் பொங்கலை, அவங்க கட்சிக்காரரு.
ம். பொங்கலையே அவர் அந்த நிமிஷம்ல பேசல, தெரியாது.
ஆமாம், அந்த ஆளுக்கு ஹிந்தி தெரியாதவங்க ஏதோ உளறிட்டு போனால் அதை போய் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அப்படின்றது தான் அந்த மாநிலத்தின் முதல்வர் ஃபட்னவிஸ் கருத்து.
ம்.
சாம்னால எழுதிட்டே ஒரு எஃப்ஐஆரை போடுறேன் உன்னை, எங்கள் கட்சிக்காரனையா சொன்னேன் அப்படியெல்லாம் அவர் ஏன் சொல்லலைன்னு கேட்டால் சொன்ன செருப்படி விழும். அது மாதிரி பேசுனாக்கா கடுமையான எதிர்விளைவை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது ஃபட்னாவிஸுக்கு தெரியும்.
ஓகே.
அப்போ அதனால தான் அவர் வந்து சொல்லலை. அப்போ அண்ணாமலை பேசியது என்பது நஞ்சு தோய்ந்த பேச்சு. அதில் அந்த raj thackeray பேசினதில் அப்ஜெக்ஷனபிள் அப்படின்னு ஒன்று உண்டு என்றால் அது என்னன்னா, பொதுவாக அந்த பழைய பாலாசாஹேப் தாக்கரே பேசுனது இருக்கு இல்லையா, அதை வந்து தமிழர்கள் தென்னிந்தியர்களை பேசுனது இருக்குல்ல, அந்த கொச்சையான சொற்றொடரை பயன்படுத்தினாரு, அதுதான் கண்டிக்கத்தக்கது.
ம். அவங்க அப்பா. ஆமா, அது கொச்சையான மொழியில அது இங்க இருக்க திமுகவும் கண்டிச்சிருக்கிறாங்க அதை.
அண்ணாமலை தமிழ் மகனும் இல்லை வெங்காய மகனும் அவர் எழுதியிருக்காரு அறிக்கையில், கொள்கை கோட்பாடு கட்சி அனைத்துக்கும் அப்பாற்பட்டு அண்ணாமலையை அவர் ஆதரிப்பாராம். இது எப்படின்னு ஒன்று சொல்லுங்களேன். இப்போ சீமானுடைய கொள்கை தமிழ் தேசியம்னு அவர் சொல்லுகிறார், என்ன அதுக்கு நேர் எதிரானது அவருடைய கருத்துப்படி பிஜேபி மனித குலத்தின் எதிரி உண்டா இல்லையா?
ம். ம். ஆமா ஆமா, அவர் கருத்து
சரி, பிஜேபி மனித குலத்தின் எதிரின்னா அண்ணாமலை யாருங்க?
அண்ணா. ஓகே.
இப்போ நான் என்ன, அவர் பிஜேபி மெம்பர்.
இல்ல, நீங்க மறுபடியும் வந்து இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமான்னு கேக்குறீங்க. அப்படி ஒருத்தர் இருக்க முடியுன்றதை அவர்துலேருந்தே நான் உதாரணம் சொல்றேன்.
ஆ ஆ
அவரோட தலைவர் வந்து யாரு? பிரபாகரன். பிரபாகரனை புக்கு போட்டு கிழிச்சு எழுத்துனது வந்து சவுக்கு சங்கர்.
சரி,
அப்படிப்பட்ட சவுக்கு சங்கர் சிறைக்கு போறதையும் சிறைக்கு போயிட்டு வர்றதையும் அவர் கருத்துல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா அவர் பாதிக்கப்படுறது, அவர் கருத்து சுதந்திரத்தை பாதிக்கப்படுறத நான் விரும்ப மாட்டேன், ஆதரிப்பேன், கண்டிப்பேன். இதை நான் பேசக்கூடிய ஆள் தான்.
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். இந்த மனித குலத்தின் எதிரி இருக்காங்க இல்லையா அந்த கட்சி, அதில் யாரெல்லாம் அவர் எதிரி? மனித குல கட்சியே மனித குலத்தின் எதிரி மைனஸ் அண்ணாமலையா,
ஓகே.
மைனஸ் நயினார் நாகேந்திரனா, மைனஸ் எச் ராஜாவா, மைனஸ் பாரதியாரா? என்ன கணக்கு அது? அப்போ பார்ட்டி மனித குலத்தின் எதிரி, அவர் வந்து இப்படி அப்படின்னா மனித குலத்தின் எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை, தமிழ் தேசிய இனத்துக்கு எதிரான செயல்பாட்டை, தமிழ் ஈழத்துக்கு எதிரான செயல்பாட்டை, தமிழர்களுடைய உரிமை எல்லாத்தையும் மறுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை நியாயப்படுத்தி பேசுகின்ற ஒரு மனிதர் அண்ணாமலை. அவர் தமிழ் மகன் என்பதால் ஆதரிப்பேன் அப்படின்னா பிறப்பால் அவர் தமிழன் அல்லது தமிழ் குடி, அப்படி கரெக்டாக சொல்லலாமா?
இல்ல, இவரே வந்து அண்ணாமலை ஒரு ப்ரௌடு கன்னடிக்கான அவரை சொல்லியிருக்காரு. அவர் ஒரு கன்னடர்னு இவரே பேசியிருக்காரு சீமானு.
அவர் ஏற்கனவே பேசியிருக்காரா?
ஆமா, சீமானு.
மறந்துருப்பார் சீமான், பலதான் பேசுறாரு.
இப்போ அவர் தமிழ் தாய் மகன் ஆயிட்டாவுல.
ஆமாம், தமிழ் மகன். அதனால நான் வந்து
அதுல ஒரு ஒப்பிடுறாரு பாருங்க, செம்பர கடத்தல்ல அதுல சுட்டுக் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு அப்போ விட்டுட்டோம், அண்ணாமலையை விட்டுற மாட்டோம், அண்ணாமலைக்கு அந்த மாதிரி வேடிக்கை பார்க்க மாட்டோம்னு அவங்கள கொச்சப்படுத்துற வேலையும் அவர் செய்யறாரு. அது எப்படி?
இப்போ அவரும் செம்மர கடத்தல் 20 பேர் சுட்டு கொண்டாங்க, 21வது அவர் தப்பிச்சு வந்துட்டார் அவர் அண்ணாமலை. அதாவது சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் எவ்வளவு கேவலமானது என்பதை இப்போ தான் ரீசெண்டாக அவர் நிரூபித்தார். பார்ப்பன கடப்பாறையை கொண்டு நான் இந்த பெரியாரை தகர்ப்பேன்னு பேசினார் இல்லையா?
ம்.
இப்போ அந்த வேலையை அவர் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு.
ஓகே.
பார்ப்பன கடப்பாறையை வைத்து பெரியாரை தகர்ப்பேன்னார் இல்லையா, அதுதான் இப்போ செய்கிறாருன்னு சொல்கிறேன் நான்.
அண்ணாமலை தான் கிடப்பாரு.
ஆமாம், அண்ணாமலை பார்ப்பன கடப்பாறை தானே, வேற என்ன?
ஆமா ஆமா.
அதை வச்சு இங்கே மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா வரைக்கும் போய் தகர்ப்பேன் அப்படின்றதான் இப்போ அவர் சொல்லுது. இப்போ நீங்கள் சிவசேனாவுடைய ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க தப்பு பண்ணி அடிபட்டு நொந்து நூலாகி சிக்கி சின்னாபின்னமாகி மண்ணோடு மண்ணாக போக வேண்டிய கண்டிஷனில் இப்போவாவது முழிச்சுக்கொண்டான்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க.
ஆமா. காசு போன இடத்தா சம்பாரிச்சிக்கலாம், கட்சியே எடுத்துட்டாங்க.
கட்சி மகாராஷ்டிராவே இருக்காது நம்ம கையில்.
ஓகே.
அதாவது அதுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. இதே இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பராசக்தி படம் வந்திருக்குது.
ம்.
அண்ணாவுடைய அந்த வசனத்தை, புகழ்பெற்ற வசனம், அதை வெட்டியிருக்காங்க.
ஆமா.
3 விஷயம் நான் செஞ்சுருக்கிறேன்: சுயமரியாதை திருமணம், தமிழ்நாடு பெயர் சூட்டல், மூணாவது இருமொழி கொள்கை.
இருமொழி கொள்கை.
இந்த மூணையே யாராவது எடுக்கணும் அப்படின்னு யோசித்தாலே ஒரு அச்சம் வரும். அந்த அச்சம் இருக்கும் முறையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆளுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அந்த மூணுக்கும் என்ன சிக்னிஃபிகன்ஸ், முக்கியத்துவம் என்ன?
ம்.
சுயமரியாதை திருமணம் என்பது இந்து மதம் என்ற பெயரில் சூத்திர பஞ்சம சாதிகளை உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவர்களுக்கு மேலே ஏறி மிதிக்கின்ற பார்ப்பனியம் இருக்கு இல்லையா, அதை சேலஞ்சு பண்ணக்கூடிய, அதை நிராகரிக்கக்கூடிய, சூத்திரன் என்றால் வேசி மகன் என்ற கோட்பாட்டை, மனு தர்மத்தை நிராகரிக்கின்ற ஒரு நடவடிக்கை. சுயமரியாதை திருமணம்னா ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த திருமணம் என்ன திருமணம்? அது அவமரியாதை திருமணம் இல்லையா?
ஓகே.
அது சுயமரியாதைக்கு எதிரான இழுக்கான ஒரு திருமணம் என்பதனால தான் அதெல்லாம் அந்த மந்திரம் வேண்டாம், பாப்பா வேண்டாம், தாலி வேண்டாம், மாலை மாற்றி கொண்டால் போதும் அப்படின்ட்டு சுயமரியாதை திருமணம் இந்தியாவிலே இங்கே மட்டும்தான் இருக்குது. இந்த நிலை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருந்துச்சா? இந்தியா பூரா பார்ப்பனமயமாக்கப்பட்ட திருமணம் இருந்தது. இதற்கு எதிராக தமிழ்நாட்டில் இந்த போராட்டம் நடத்தினாங்க. அதே மாதிரி போராட்டம் மகாராஷ்டிராவில் நடந்திருக்குது.
ஓகே.
அது ஜோதிபா பூலே வந்து அதை நடத்தினார். அங்கே வந்து என்ன பிரச்சனை, பார்ப்பனர்களை வைத்து செய்யலைன்னா செல்லாதுன்றது மட்டும் அல்ல, பக்கத்து ஊர் பாப்பானை வச்சு செஞ்சாலும் இந்த ஊர் பாப்பானுக்கு தட்சணை கொடுக்கணும் என்று சட்டம் இருந்து கோர்ட்டில் போய் கேஸ் நடத்தி வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே
எனக்கு வர வேண்டிய காசை கொடுக்கணும், பக்கத்து ஊர் பாப்பானை வச்சு நீ எப்படி செய்யலாம் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க.
okay
இதையெல்லாம் தாண்டி ஜோதிபா பூலே ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்து சட்டமாக்கினார் சாகர காலத்தில். அது என்ன அப்படின்னு சொன்னால், பார்ப்பனர்கள் இல்லாமல் சடங்கு சம்பிரதாயத்தோடு நாங்களே திருமணம் செய்து கொண்டால் செல்லும் அப்படின்ற அளவுக்கு தான் அவரால் செய்ய முடிந்தது.
okay.
ஆனால் தமிழ்நாட்டில் இதை சாதிச்சிருக்கிறோம். இந்த அட்டம்ப்ட் அங்கே நடந்து அது பாதியில் நின்றுச்சு. பூலேயின் வாரிசாக அப்படி வந்தார் இல்லையா அந்த பிரபோதங்கர் தாக்கரே, அதை சொல்லி வந்தவர் தலித்துகள் மற்றவர்களோட ஒற்றுமை என்பதை முன்னிறுத்தினாலும் பின்னால் அவர் மகன் அதை வந்து கெடுத்துட்டார் பால் தாக்கரே.
Bal Thackeray.
சிவசேனாவை வந்து ஒரு ஆன்டி கம்யூனிஸ்ட் மூமெண்ட்டாக அல்லது பிற மாநில மக்களுக்கு எதிரான ஒரு மராத்திய இனவெறி அமைப்பாக மாற்றி அதை உருவாக்கி வளர்த்ததெல்லாம் காங்கிரஸ், சரிதானா? அதான் சிவசேனா உருவாக்கி வளர்த்தது. அப்படி பண்ணி அதை நாசமாக்கினார். பிஜேபி வரும்போது இந்துத்துவா கூலிப்படையாக சிவசேனா செயல்பட்டது.
ஆமா
1993 பாபர் மசூதி இடிப்பை ஒட்டி மும்பையில் நடைபெற்ற முஸ்லீம்களுக்கு எதிரான கலவரம், அதில் ஈடுபட்டது பூரா சிவசேனாக்காரங்க தான்.
ஆமா
அதுக்கப்புறம் பிஜேபியோட கூட்டணி வச்சு முதல்ல இவங்க முதல்வராக இருந்து அப்புறம் இவங்களை வெளியேற்றிட்டு அவங்க முதல்வராகி இப்போ மொத்தமாக அவங்க கட்சியை உடைச்சி கந்தலாக்கி எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் ஆன பிறகு இப்போ தான் வந்து அவங்க தும்ப விட்டம் வாழையாவது பிடிப்போம் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது. ஹிந்தி அப்படின்றது இப்போ ரீசெண்டாகவே அங்கே வந்த பிரச்சனை. ஆரம்ப பள்ளியிலேயே ஹிந்தி அப்படின்னு கொண்டு வந்து அதற்கு எதிராக போர்க்குரல் எழுப்பி இப்போ இந்தியை ஒழிக்கணும், இருமொழி கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஆமா.
இந்த ரெண்டு பேரலில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த மூன்று விஷயங்களையும் பார்ப்பன எதிர்ப்பு, தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை, தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம், அப்புறம் இருமொழி கொள்கை, இந்த மூணையும் காம்ப்ரஹென்சிவாக நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கிறோம்.
இருமொழி கொள்கை.
இது மூணையும் அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள், சிதறி இருக்கிறார்கள், அதை பிரிஞ்சு தனித்தனியாக போயிருக்குது. அதை இவ்வளோ லேட்டாக வந்து உணர்றாங்க அவங்க.
ம்.
இப்போ நமக்கு எப்போ ஒரு 65லேருந்து இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்? ஒரு 35, ஒரு 25, 60 ஆண்டுகளா?
ஓகே. ஆமா.
60 ஆண்டுகளுக்கு பின்னால் வந்து அதை அவர்கள் உணர்கிறார்கள் அப்படின்றதான் இன்னைக்கு நிலைமை. அப்படி உணர்ந்து பேசும்போது அண்ணாமலை போய் இதை சொல்றாரு.
ஓகே.
எது?
அண்ணாமலை வந்து உளரல, அவருக்கு இதோட பின்னணி என்னன்னு தெரியும். அப்போ கான்சியஸாக தான் அப்படி தெரிஞ்சேதான் அவர் சொல்லியிருக்காருன்னா, அப்போ திட்டமிட்டு அதை வச்சு ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கா அங்க பாஜகவுக்கு?
ஆமா, இல்லை பாஜகவினுடைய கருத்தே அதுதான், இன அடையாளத்தை அழிப்பு.
இல்லை, இந்த எலெக்ஷன்ல குறிப்பா
இல்லை இந்த எலெக்ஷன்ல என்ன குறிப்பா, அதாவது இப்போ
அங்க இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு வேட்பாளருக்கு ஆதரவாக தான் இவர் பேச போறாரு. இவர் ஒரு தமிழரா போறாரு, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரதிநிதியா போறாரு. போயிட்டு இப்படி பேசும்போது ரியாக்ஷன் அங்க வந்து மொத்தமா அப்படி அது ஒரு திட்டம், அப்படி திட்டமாவே இருந்திருக்குமா?
வரும், அப்போ தமிழர் ஓட்டு நமக்கு வரும், அப்படி கணக்கு இருக்கும் இருக்கும் இருக்கும். அதனால தமிழர்கள் அடி வாங்கினாலும் அதை பற்றி கவலை இல்லை.
ஓகே.
அடி வாங்கினா ஓட்டு வரும் இல்லை நமக்கு,
அங்க இருக்கிற தமிழ்நாடு அடி வாங்கினாலும் பரவாயில்ல, அண்ணாமலை எதுவும் ஆகக்கூடாதுன்றது சீமான்.
போலரைஸ் ஆகி நமக்கு ஓட்டு கிடைக்கும்ல,
இல்ல சீமானுக்கு அங்க இருக்கிற தமிழர் அடி வாங்கினாலும் பரவாயில்ல, அவர் பேசுனது பிரச்சனை இல்லை, ஆனா அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது.
அடி வாங்கினாலும் பரவாயில்ல. அதான் தாராவி தமிழனை விட அண்ணாமலை தமிழன் தான் அவருக்கு, பாஜக தமிழன் தான் அவருக்கு வந்து முக்கியம் அப்படின்றதான் இப்போ அவருடைய பார்வையிலிருந்து அவர் பேசியிருக்கிறதுலேருந்து நமக்கு தெரிய வருவது வந்து அதுதான்.
பாஜக தமிழ். ஓகே.
அதனால் இப்போ இவங்களுடைய பிளான் வந்து, பிஜேபியோடைய பிளான் வந்து மொத்தமாக இவங்க கைக்கு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாம்பே ஏற்கனவே அவங்க கையில் தான் இருக்குது, மொத்தமாக அதை விட்டு போக போகுது. இந்த அடையாளத்தை எடுக்கணும், முடிஞ்சாக்க மாநிலத்தை மூணா நாளாக உடைக்கணுன்றது தானே எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க வச்சுருக்கிற திட்டம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
இங்கே கொங்கு நாடு கேட்டவங்க தானே இவனுங்க.
ஆமா.
அப்போ அதுக்கு வந்து இவர் தமிழ் தேசம் பற்றி பேசுகிறவர் அதுக்கு துணை போகிறார் என்பதிலிருந்து நம்ம வந்து சீமான் யார் என்பதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதே மாரி தான் வந்து சௌராஷ்டிரா மாநாடு தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக நடந்தது மதுரையில். அங்கே போயிட்டு அவர் வந்து சௌராஷ்டிராவோட அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்காக அவர் போய் ஆதரவு வச்சு பேசிட்டு வந்தார். அங்கே கேள்வி கேட்கல, ப்ரெஸ் மீட் எதுவும் நடக்கல. ஆனால் அவருக்கு அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிட்டார், நான் ஏன் சௌராஷ்டிராவுக்கு வரணும், ஏன்னா அது வந்து மனிதர்களோட மானத்தை காப்பாற்றுற ஒரு வர்க்கம், நான் வந்து இனம், நான் வந்து மனிதருக்கு உணர்வு அளிக்கக்கூடிய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு இனம், உயிரை காப்பாற்றுற இனம் வந்து மானத்தை காப்பாற்றுற இனத்துக்கு ஆதரவாக பேச வந்திருக்கிறேன்னு சொல்லி தமிழ் தேசியம் இது இது ஏற்கனவே போட்டு வச்சது எல்லாத்தையும் உடச்சி போயிட்டாரு.
தமிழனை விட துணி முக்கியம் இல்லை தமிழனுக்கு, மனிதனுக்கு.
துணி முக்கியம், அதாவது மனிதனுக்கே மனிதனுக்கு
அப்போ அருந்ததியர்களை பற்றி என்ன பேசினார் அங்கே ஈரோட்டில்?
அதுதான் பிரச்சனை. இதுங்க
அவங்கள எப்படி பேசினாரு அது முக்கியம் இல்லையா? அப்படி சொன்னாக்கா சுகாதாரம் என்பது மனிதனுக்கு முக்கியம் இல்லையா?
ஆமா முக்கியம்.
இவர் அங்கேருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் அப்படின்றத நீ என்ன கண்ணோட்டத்தில் பேசினத?
பேசுனது மட்டும் இல்லை, அது விமர்சனம் வந்த பிறகு மறுபடியும் மறுபடியும் இழிவுபடுத்தினாரு. அவங்க போராட வரும்போது அவங்கள அடிச்சாங்க ஆளை விட்டு.
ஆமாம், அப்போ
இது எல்லாமே நடந்தது. ஏன் சௌராஷ்டிராவுக்கு ஒரு இது, அருந்ததியர்களுக்கு இது?
அது அவருடைய தமிழ்குடி அப்படின்னு சௌராஷ்டிராவை இப்போ தமிழ்குடி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் அவர்.
ஓகே. ஆமாம்.
என்ன சௌராஷ்டிராவுக்கு ஆதிக்க சாதிகளுக்கு அந்த ஸ்டேட்டஸ் உண்டுன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ஓகே
தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அது இல்லை என்று அதை புரிந்து கொள்ளலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், சீமானுக்கு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னு கருதி பேசுபவர்கள் அது ரொம்ப பிரச்சனைக்குரியதுங்க. அது அவர் என்னென்ன ஏற்கனவே பேசினாருன்னு அவருக்கே ஞாபகம் இருக்காது.
ஓகே.
நம்ம அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அன்னைக்கு பேசினாரு இன்னைக்கு பேசினாரு அதெல்லாம் கிடையாது. என்ன ரேட்டுன்றது மட்டும்தான் எனக்கு தெரியல.
ஓகே.
என்ன அது அது அவருக்கும் கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில் உள்ள பிரச்சனை. மற்றபடி அவர் அப்படி பேசிட்டு போவார். பாரதியார் விஷயத்தில் கூட பாரதி பிரச்சனையை பற்றி நம்ம தனியாக பேசலாம். சீமான் பேசிட்டாருன்னு அதை போய் நம்ம பேசுறது இருக்கு இல்லையா?
அது ரொம்ப அசிங்கம் நமக்கு இல்லையா?
ஓகே ஓகே.
சீமான் வந்து பாரதிதாசன் விழாவில் கொஞ்சம் வெயிட்டாக யாராவது கவனிச்சாங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இப்படி சௌராஷ்டிராக்கே பேசியிருக்காரு, அப்புறம் பாரதிதாசன்
ஆமா, வேட்பாளர்லாம் நிப்பாட்டியிருக்காரு அவரு. சௌராஷ்டிரால இருந்து வேட்பாளர்லாம் நிப்பாட்டியிருக்காரு திருத்தரமா.
அப்புறம் என்ன அதுக்கும் பேசுவார் அவர். முஸ்லீம்களை பற்றி அப்படி சந்தேகமாக அவங்கள அணுகணும் அப்படின்னாரு.
இஸ்லாமியர் கிறிஸ்தவர். ஆமா
ஆமாம், உங்களெல்லாம் வந்து யாரும் மன்னிக்க மாட்டான்னாரு, ஏதோ பேசினாரு.
ஆமா. இப்போ வந்து சர்ச்சை சர்ச்சா கூப்பிட்டு அவரை பேச வைக்கிறாங்க, அனுப்புவாங்க போல கவனிச்சு. அதனால இப்போ அமைதியா இருக்காரு.
ஆமாம், அது இருக்கும் அது. அதனால் அவர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்படி பேசுகிறேன்னா இப்படி பேசுவார், அப்படி பேசுறேன்னா அப்படி பேசுவார்.
ஓகே.
அது என்ன ரேட்டுன்றது தான்.
தெலுங்கு வந்து இந்திய எதிர்ப்பு எதிராக போராடுச்சுன்ற மாதிரி இருக்குது. கர்நாடகாவில் போகும்போது கன்னடா எதிராக போராடின மாதிரி இருக்குது. நீங்கள் வரலாறே சிதைக்கிறீங்களே, தமிழ்நாடு மட்டும் தானே போராடுச்சு, தமிழ் மொழி மட்டும் தானே போராடுச்சு, வியாபாரம் பண்ணுற பேரில் வரலாறே மாற்றி விட்டீங்களேன்றது அவர் விமர்சனம். அது வந்து ஒரு தெலுங்கு வாழ்க்கை படம் அது அப்படின்றாங்க.
இப்போ தெலுங்குக்காக தான் படம் எடுத்திருக்கிறாங்களா அதில்? அப்போது இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக இந்தி பேசாத மாநிலங்களில் வெவ்வேறு அளவுகளில் போராட்டம் நடைபெற்றது என்பது உண்மையா இல்லையா? வெவ்வேறு அளவுகளில், தமிழ்நாடு மாதிரி நடக்கலை நிச்சயமா, வெவ்வேறு அளவுகளில் போராட்டம் நடைபெற்றது.
ம் ம்.
இப்போ அந்த படம் என்ன சொல்லுதுன்னா, இது தமிழனின் பிரச்சனை மட்டும் இல்லை, ஹிந்தி பேசாத மாநிலத்தவர் அனைவரின் பிரச்சனை. இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்தி பேசும் மாநிலம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோமே, யூபி, மத்திய பிரதேஷ், அதுவே இந்தி பேசும் மாநிலம் அல்ல.
ஆமாம்.
அங்கே உண்மையிலேயே இந்தி திணிப்பால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான். அவங்க தாய்மொழி இந்தி கிடையாது
Raj Thackeray இப்போ ஒரு ஸ்பீச்சில் கூட சொல்லியிருக்காரு, உங்கள் மொழியெல்லாம் வேற, ஹிந்தி கிடையாது அப்படின்னு நான் தமிழ்நாடு சொன்ன
சொல்லியிருக்காரு. அப்போ அதன் காரணமாகத்தான் ஒன்றாம் கிளாஸ்லேயே போய் அந்நிய மொழியில் கற்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர்கள் ஆளாக்கப்பட்டார்கள். ஒரு தமிழ்நாட்டில் தமிழனை கொண்டு வந்து நம்ம பாக்கியராஜ் படத்தில் சொல்லி கொடுத்த மாதிரி ஏக் காவுமே ஏக் கிசான் ரகுதாத்தா அந்த மாதிரி கதை இருக்கு இல்லையா?
ரகுதாத்தா.
இது எல்லாருக்கும் உண்டு. அது பாக்கியராஜ் தமிழர்களுக்கு மட்டும் ஏற்பட்ட பிரச்சனை அல்ல. அந்த பிரச்சனை ஏற்பட்டதால தான் இன்றைக்கி வந்து இங்கே கம்பி கட்டுற வேலை பார்த்துக்கிட்டு சலூன்லேயும் இங்கேயும் வந்து ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆகி இங்கே வந்து நிற்கிறாங்க. அப்போது இந்தி திணிப்பு என்பது அத்தனை பேருக்கும் நடந்திருக்கு என்பதே அந்த திரைப்படம் சொல்லுது. சொல்லப்போனால் இந்தி பேசும் மாநிலத்துக்கு சொல்லலை, அதுக்காக சொல்கிறது தான் அந்த கதை இல்லையா?
ம்.
அதனால் அதில் தெலுங்கு அப்படின்றதெல்லாம் வந்து சீமானுடைய அந்த கருத்து இருக்குல்ல, அபத்தமானது. அதுவும் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, சௌராஷ்டிராவில் போய் துணி முக்கியம்னு பேசியிருக்காரு. அண்ணாமலை வந்து கொள்கை, கோட்பாடு, கட்சிக்கு அப்பாற்பட்டு தமிழ் தேசிய இனத்தின் மகன். இப்போ இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்தில் சுட்டு கொல்லப்பட்டவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மகனா இல்லையா?
ஆமாம்
மகன் தானே?
ஆமாம்
சரி, பக்தவச்சலம், காமராஜ், கக்கன் 3 பேரும் தமிழ் தேசிய இனத்தின் மகனா இல்லையா?
ஆமாம்.
எந்த மகன் பக்கம் அவர் நிற்கிறார்?
காமராஜர் கக்கன் மகன் தான் நிற்பாரு.
பராசக்தி திரைப்படம் இந்த இன வேறுபாடுகளை கடந்து ஒரு இந்திய ஆதிக்க எதிர்ப்புக்காக சேர்ந்து நின்ற அனைவரையும் ஓர் அணியில் கொண்டு வந்து நிறுத்தி ஒரு ஜனநாயக உரிமை பற்றி பேசுது. சீமான் எதை பேசுகிறார் அப்படின்னா, ஜனநாயகம் பற்றி உரிமை பற்றி கவலை இல்லை, அண்ணாமலை பம்பாயை பிடுங்கி பனியாவுக்கு கொடுத்தா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவர் தமிழ் மகன், காமராஜ் தமிழ் மகன், பக்தவசலம் தமிழ் மகன், கக்கன் தமிழ் மகன். செஞ்சது சரியா தப்பா அது அவருடைய கருத்து.
ஓகே.
பக்தவசலத்தின் கருத்து என்ன? 250 தோட்டா, அது அவர் கருத்து. காமராஜருடைய கருத்து என்ன? அது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்றது அவருடைய கருத்து என்பதுதான் சீமானின் கருத்து. இதுதான் சீமானுடைய தமிழ் தேசியம்.
இவ்வளவு நேரம் இந்த செய்தி குறித்து விரிவாக உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.